எனது அப்பாவின் உயிலை படித்து பார்த்த எனக்கு தாங்க முடியாத கோபம் உண்டானது. இரண்டு நாட்களுக்கு முன்புதான் வெளிநாட்டிலிருந்து வந்திருந்தேன். ஏனென்றால் எனது அப்பா மரணமடைந்து விட்டார். அவர் இறந்து காரியங்கள் முடிந்த பின்பு அவரது வக்கீல் எனக்கு உயிலை காண்பித்தார். நான் கனடாவில் ஒரு நல்ல வேலையில் இருந்தேன். எனக்கு சம்பளம் எவ்வளவு கிடைத்தாலும் எனது செலவு போக அனைத்தையுமே அப்பாவின் பெயரில் அனுப்பி வைத்து விடுவேன். அப்பாவும் எனது காசையும் கிராமத்தில் இருந்த எங்கள் சொத்தையும் விற்று ஒரு பெரிய நகரத்தில் இடங்களையும் வாங்கியிருந்தார். நான் பத்து வருடங்களாக பணம் அனுப்பி கொண்டு இருக்கின்றேன். பதினேழு வயதில் வெளிநாட்டுக்கு சென்றவன் இப்போது எனக்கு இருபத்தி ஏழு வயதாகிறது. வெளிநாட்டில் இருந்த வேலையும் இப்பொழுது இல்லை என்றாகிவிட்டது. ஏனெனில் அப்பா இறந்ததற்கு அவர்கள் விடுமுறை அளிக்கவில்லை. நானும் யோசித்தேன், அப்பா நாம் அனுப்பும் பணத்தில் கொஞ்சமாவது சேமித்து வைத்திருப்பார். அதை கொண்டு அந்த நகரத்தில் ஏதாவது ஒரு வியாபாரம் செய்யலாம் என முடிவு செய்து வேலையே வேண்டாம் என்று வீசிவிட்டு வந்துவிட்டேன். ஆனால் இப்பொழுது அவரின் உயிலை படிக்கும்போது எனக்கு ரத்தம் கொதித்தது. அதில் நீ வெளிநாடு செல்வதற்காக எனது பெயரில் இருந்த நிலத்தை விற்று உனக்கு பணம் கொடுத்தேன். அதன்படி பார்த்தால் உன்னுடைய பங்கு தீர்ந்து விட்டது. இப்பொழுது இருக்கும் வீடும் நிலங்களும் காயத்ரிக்கு மட்டுமே சொந்தம் என்று அவர் எழுதியிருந்தார். இதை படித்ததும் நான் கோபத்தின் உச்சிக்கே சென்று விட்டேன். எனது அப்பா எப்படி அனைத்து சொத்துக்களையும் அவள் பெயரில் எழுதி வைத்தார் என கோபம் வந்தது. காயத்ரி இப்பொழுது மனநல காப்பகத்தில் உள்ளாள். காயத்ரி என்னுடன் பிறந்த தங்கை கிடையாது. எனது அம்மா இறந்த இரண்டாவது வருடங்கள் கழித்து எனது அப்பா காயத்ரியையும் அவளது அம்மாவையும் எனது வீட்டிற்கு அழைத்து வந்தார். அப்போதிலிருந்தே எனக்கு அவர்களை சுத்தமாக பிடிக்கவில்லை. அப்பாவிடம் சரி அவர்களிடம் சரி நான் பேசுவதும் இல்லை. பிறகு எனது படிப்புகள் அனைத்துமே வெளியூரில் உள்ள விடுதியிலிருந்தே நான் படித்தேன். எப்பொழுதாவது விடுமுறைக்கு வீட்டிற்கு வரும் பொழுது காயத்ரி என்னிடம் விளையாடுவதற்கு வருவாள். நானும் கோபத்தில் அவளை அடித்து விரட்டி விடுவேன். இது அப்பாவுக்கு தெரிந்து அவர் என்னை அடிப்பார். இதனால் காயத்ரியின் மேல் எனக்கு வெறுப்பு இன்னும் அதிகமானது. சில வருடங்களிலேயே காயத்ரி அம்மா இறந்தும் போனார். அதன் பின் அப்பா தான் அவளை பார்த்தும் கொண்டார். அப்பாவிற்கு உடல்நிலை மிகவும் மோசமடைந்ததும் அவளை ஒரு மனநல காப்பகத்தில் சேர்த்து விட்டார். இப்பொழுது அவள் காப்பகத்தில் தான் உள்ளாள். மனநலம் பாதிக்கப்பட்ட காயத்ரியிடமிருந்து அனைத்து சொத்துக்களையும் என் பெயரில் மாற்றி எழுத கொள்ள முடியும். ஆனால் அங்கேயும் ஒரு சிக்கல். அந்த உயிலில் யார் காயத்ரியை திருமணம் செய்து கொள்கிறார்களோ அவர்களுக்கே அனைத்தும் சேரும் என்றும், அவர்கள் வேறு திருமணம் செய்து கொள்ளக்கூடாது எனவும், காயத்ரியுடன் இருந்து அனைத்து சொத்துக்களையும் அனுபவித்துக் கொள்ளலாம் எனவும் அவர் எழுதியிருந்தார். நானும் கோபத்துடன் உயிலை அப்பா எனக்காக எழுதிய கடைசி கடிதத்தையும் அலமாரியில் தூக்கி எறிந்தேன். அந்த கடிதத்தில் என்ன எழுதியிருக்கும் என எனக்கு தெரியும். காயத்ரி மனநலம் பாதிக்கப்பட்டவள். அவளுக்காக இல்லாவிட்டாலும் அவ்வளவு சொத்திற்காக அவளை திருமணம் செய்து கொள்வார்கள். ஆனால் நீ அப்படி அல்ல. நீ ஆண் பிள்ளை, நீ உனது சொந்த காலில் உழைத்து முன்னேறிக்கொள் என எழுதியிருக்கும். அப்பா அன்று லட்சங்களில் வாங்கிய சொத்துக்கள் இப்போதைய மதிப்பு பல கோடிகள். இவ்வளவு சொத்துக்களும் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு செல்கிறதே என என்னுடைய மனம் அடித்து கொண்டது. அதுவும் அல்லாமல் இது அனைத்தும் எனது அப்பா உருவாக்கியது. இதில் எனது பங்கும் உள்ளது. அப்படி இருக்கும் பொழுது அனைத்து சொத்துக்களையும் அவளுடைய பெயரில் எழுதிவிட்டாரே என அப்பாவின் மேல் எனக்கு இன்னும் கோபம் தீரவில்லை. மறுநாள் காலை அப்பாவின் வக்கீல் என்னிடம் வந்து, நீங்கள் இன்னும் சில நாட்களில் வீட்டை காலி செய்ய வேண்டும். ஏனென்றால் இது காயத்ரிக்கும் அவளது கணவனுக்கும் உரியது. உங்களுக்கு இதில் எந்த உரிமையும் இல்லை என்ற கூற நான் கோபத்தை கத் கோபத்தில் கத்தத் தொடங்கினேன். இது எனது அப்பாவின் வீடு, நான் இங்குதான் இருப்பேன் என கூற அவரோ அமைதியாக, நீங்கள் செல்லவில்லை என்றால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டி வரும், பிறகு உங்களுடைய இஷ்டம் என்று கூறினார். சட்டப்படி நடவடிக்கை எடுத்தால் தண்டிக்கப்படுவது நானாகவே இருப்பேன். சற்று பொறுமையாக அவரிடம் இங்கு இருக்க வேறு வழி உண்டா என கேட்டேன். அவரும் காயத்ரியை உன்னோடு அழைத்து வந்து வைத்து கொண்டால் அவள் திருமணம் வரை நீ இங்கே இருந்து கொள்ளலாம் என்றார். எனக்கும் இது சரியாகப்பட்டது. உடனடியாக மனநல காப்பகத்திற்கு சென்றேன். அங்கு சென்று மருத்துவரிடம் நான் காயத்ரியின் அண்ணன், அவளை அழைத்து செல்வதற்காக வந்துள்ளேன் என்றேன். அவர் என்னுடன் அவளை அனுப்புவதற்கு தயாராக இல்லை. அவரும் உங்களது அப்பா அவளை இங்கு சேர்த்தார், அவர் வரட்டும், அவருடன் அனுப்பி வைக்கிறோம் என்றார். நானும் அவர் இறந்து விட்டார், நீங்கள் என்னுடன் அவளை அனுப்பவில்லை என்றால் காவல்துறையிடம் புகாரளிக்க வேண்டி வரும் என மிரட்ட அவரும் வழிக்கு வந்து காயத்ரி என்னுடன் அனுப்பி வைக்க சம்மதித்தார். அருகில் இருந்த செவிலியரை அழைத்து காயத்ரியை அழைத்து வரும்படி கூற அவரும் அழைத்து வந்தார். காயத்ரி பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தாள். அவளை நான் பார்த்ததே பார்த்தே பல வருடங்கள் ஆகிவிட்டன. அவளை பார்க்கும் பொழுது இவள் மனநலம் பாதிக்கப்பட்டவள் என்று யாரும் நம்ப மாட்டார்கள். அவ்வளவு அமைதியாக நின்றிருந்தாள். என்னை பார்த்து ஒன்றும் பேசாமல் நிற்க அவள் அருகில் சென்ற நான் உனது அண்ணன் என என்னுடைய பெயரை சொல்ல அவளும் என் கையை பிடித்து அழ ஆரம்பித்தாள். பிறகு அப்பா அப்பா என அழுது கொண்டே கேட்டாள். நானும் அப்பா வெளியூர் சென்று இருக்கிறார், நீ என்னுடன் வா, அப்பா வந்ததும் அவரை சந்திக்கலாம் என்றேன். அவளும் சம்மதித்தாள். பிறகு அவளை அழைத்து கொண்டு நல்ல துணிமணிகளெல்லாம் வாங்கி கொடுக்கலாம் என நினைத்து ஒரு கடைக்கு அழைத்துச் சென்றேன். அங்கிருந்த பொம்மைகளை பார்த்து எனக்கு வேண்டும் என சொல்ல நானும் சம்மதித்து ஒரு பொம்மையை வாங்கியும் கொடுத்தேன். ஆனால் அவளோ அனைத்தும் வேண்டுமென்று அடம்பிடித்து அழ ஆரம்பித்தாள். அவளுக்கு வாங்கி கொடுப்பதற்கு கூட என்னிடம் அப்போது பணம் இல்லை. அவளை சமாதானம் செய்து வீட்டிற்கு அழைத்து வருவதற்குள் எனக்கு போதும் போதும் என்று ஆகிவிட்டது. இதே போல ஒரு சங்கடத்தில் சிக்க வைத்து விட்டாரே என என் அப்பாவின் மேல் கோபம் இன்னும் அதிகமானது. அவளை கவனித்துக் கொள்வதற்காக ஒரு பணிப்பெண்ணை நியமித்தேன். ஆனால் அவரால் ஒரு நாள் கூட தாக்கு பிடிக்க முடியவில்லை. அவளிடம் காயத்ரி மிகவும் முரட்டுத்தனமாக நடந்து கொண்டாள். கிடைக்கும் பொருட்களை எல்லாம் எடுத்து அவள் மேல் அடிக்க அவளும் இந்த வேலையே வேண்டாம் என சொல்லிவிட்டு சென்று விட்டாள். நானும் என்ன செய்வது என்று தெரியாமல் அவளுக்கு பணிவிடைகளை செய்யவும் ஆரம்பித்தேன். அவளுக்கு தேவையான உணவுகளையும் சமைத்து நானே ஊட்டியும் விட்டேன். என்னிடம் அவள் மிகவும் அமைதியாக நடந்தும் கொண்டாள். ஆனால் எனக்கு தான் அவளை காணும் பொழுது வெறுப்பாக இருந்தது.
எப்பொழுது என்னிடமிருந்த அனைத்து பணமும் தீர்ந்துவிட்டது. வக்கீலிடம் சென்று பணம் கேட்க அவரோ காயத்ரியை கவனிப்பதற்கு வேண்டுமென்றால் பணம் தருகிறேன், மற்றபடி உனது சொந்த செலவுக்கு தர முடியாது என மறுத்துவிட்டார். நானும் சரி அதற்காவது கொடுங்கள் என கேட்க, இது உனது அப்பாவின் நகரத்தில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பின் வாடகை என ஐந்து லட்சத்தை கொடுத்தார். இந்த வாடகையும் காயத்ரிக்கு திருமணம் நடந்ததும் அவளது கணவனையே சேரும் எனவும் சொல்லிக் கொடுத்தார். வாடகையே இவ்வளவு என்றால் மொத்த சொத்தின் மதிப்பு எவ்வளவு இருக்கும் என அவரிடம் கேட்க அவரும் ஒரு இருபது கோடிக்கு மேல் இருக்கும் என்றார். இதை கேட்டதும் எனக்கு மேலும் வேதனையாக இருந்தது. எனக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் அனைத்துமே ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு செல்கிறதே என மனம் குமுறியது. எனக்கு ஒரு நண்பனும் இருந்தான். அவனிடம் சென்று எனது வேதனைகளை சொல்லி இதற்கு ஏதாவது வழி இருந்தால் கூறு என யோசனை கேட்டேன். அவனும் நாமாக ஒரு ஏழை இளைஞனை பார்த்து காயத்ரிக்கு திருமணம் செய்து வைக்கலாம். ஆனால் இப்பொழுது இருக்கும் காலத்தில் எவ்வளவு நல்லவனாக இருந்தாலும் பணத்தை கண்டவுடன் அவனது குணம் மாறிவிடும். அவனும் அனைத்தையுமே பெற்றுக்கொண்டு உன்னையே வீட்டை விட்டு துரத்தி விடுவான் என்றான். அவன் சொல்வது எனக்கும் சரியாகப்பட்டது. நானும் இதற்கு என்னதான் தீர்வு, ஏதாவது யோசனை சொல் என்று கேட்க அவனும் எனக்கு ஒரு யோசனை உள்ளது, ஆனால் நீ தவறாக நினைக்கக்கூடாது என்றான். நானும் சரி சொல் என கேட்க, காயத்ரி உன்னுடன் பிறந்த தங்கை அல்ல, அவளுக்கு உனது அப்பாவும் அப்பா அல்ல, உனது அப்பா அம்மா வேறு, காயத்ரியின் அப்பா அம்மா வேறு. அவள் நேரடியாக உனக்கு தங்கையாக மாட்டாள். அதனால் நீயே அவளை திருமணம் செய்து கொள் என்றான். எனக்கு அவன் கூறியதை கேட்டதும் கோபம் தலைக்கேறியது. தங்கையை போய் திருமணம் செய்து கொள் என சொல்கிறாயா என கோபத்தை திட்டிவிட்டேன். அவனும் இது என்னுடைய யோசனைதான், கேட்டால் கேள், இல்லை என்றால் உனது இஷ்டம் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டான். எனக்கும் இரண்டு நாட்கள் அவன் மேல் கோபம் தீரவில்லை. பிறகு அமைதியாக இருந்து யோசிக்கவும் ஆரம்பித்தேன். ஆனாலும் அவன் சொன்னதில் ஏதோ ஒன்று சரியாகப்பட்டது. நானும் அவளை திருமணம் செய்து கொள்ளலாம் என முடிவு செய்து வக்கீலிடம் இதை பற்றி பேச ஆரம்பித்தேன். வக்கீலுக்கும் எங்களது உறவை பற்றி நன்றாக தெரியும். அவரும் என்னிடம் உயிலில் உள்ளதை நீ சரியாக படித்திருப்பாய் என நான் நினைத்திருக்கின்றேன். நீ காயத்ரியை திருமணம் செய்து கொண்டால் வேறு ஒரு திருமணம் செய்து கொள்ள முடியாது. அவளை கடைசி வரை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். சம்மதம் என்றால் திருமணத்திற்கு ஏற்பாடு செய் என்றார். நானும் நன்றாக யோசித்து அவளை திருமணமும் செய்து கொண்டேன். திருமணம் ஆவது கூட அவளுக்கு தெரியவில்லை. அப்பொழுது கூட பொம்மையை வைத்து விளையாடி கொண்டு இருந்தாள். பின்பு வக்கீலிடம் எனக்கு வியாபாரம் தொடங்க வேண்டும், அதற்கு பணம் ஏற்பாடு செய்து கொடுங்கள் என்றேன். அவரும் காயத்ரிக்கு சேர வேண்டிய பங்கில் இருந்து ஒரு தொகையை கொடுத்தார். அதை கொண்டு சிறிதாக ஒரு தொழில் தொடங்க அதுவும் நல்ல வ வரவேற்பு பெற்று பெரிதாக வளரத் தொடங்கியது. இதற்கிடையில் காயத்ரியை பார்த்து கொள்வதற்கு எந்த பணிப்பெண்களும் தயாராக இல்லை. வரும் அனைவருமே அவளின் நடத்தையை பார்த்து பயந்து சென்றனர். ஆனால் ஏனோ தெரியவில்லை, நான் வீட்டில் இருக்கும் பொழுது அவள் அமைதியாகவே நடந்து கொண்டாள். நானும் தொழிலை கவனிப்பதற்காக அவளை வீட்டில் வைத்து பூட்டிவிட்டு செல்வேன். எனக்கும் பூட்டிவிட்டு செல்வது கஷ்டமாக இருந்தாலும் கதவை திறந்து வைத்திருந்தால் இவள் எங்கே வெளியே சென்று விடுவாளோ என்று பயமும் இருந்தது. ஒரு நாள் அலுவலகத்திலிருந்து திரும்பி வரும் பொழுது வீடு முழுவதும் கலைந்திருந்தது. கேஸ் வெளியேறும் வாசனையும் வந்தது. நானும் அவசரமாக சென்று சமையலறையில் உள்ள அனைத்து ஜன்னல்களையும் திறந்து வைத்து சமையலறையில் நின்று கொண்டிருந்த நின்று கொண்டிருந்த காயத்ரியையும் பிடித்து இழுத்து வந்து வேகமாக அவள் கன்னத்தில் அறைந்தேன். அவள் அழ ஆரம்பித்தாள். பின்பு அவளிடம் எதற்காக இப்படி செய்தாய் என கத்த அவளவோ அழுது கொண்டே எனக்கு பசிக்கிறது, அதனால் நானே சமைக்கலாம் என்று சமையலறைக்கு சென்றேன். ஆனால் எனக்கு ஒன்றுமே தெரியவில்லை. நீயும் என்னை அடிக்கிறாய், என்னை அப்பாவிடம் விட்டுவிடு என அழுது கொண்டிருந்தாள். பாவம், அவளுக்கு அப்பொழுது கூட தெரியவில்லை அப்பா இறந்துவிட்டார் என்று. அவளை அடித்தது எனக்கே மனம் கஷ்டமாகிவிட்டது. பின்பு அவளிடம் இப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்று கூறினேன். ஆனால் அவளுக்கு புரி புரிந்தோ புரியவில்லையோ என்று தெரியவில்லை. மற்றொரு நாள் வேலையில் இருந்து திரும்பி வரும் பொழுது காயத்ரி அழும் சத்தம் கேட்டது. நானும் பதறிப்போய் அவளின் அறைக்கு சென்று பார்க்க அவள் உடைகள் கிழிந்திருந்தன. உடம்பில் காயங்களும் இருந்தன. தலைவிரி கோலமாக ஒரு மூலையில் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தாள். அவளது நிலையை பார்க்கும் பொழுது எனக்கு புரிந்துவிட்டது இவளுக்கு என்ன நடந்திருக்கும் என்று. அவளிடம் சென்று அவளின் கையை பிடித்து அமைதியாக யார் உன்னை இப்படி செய்தது என கேட்க அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. பிறகு எப்படியோ புரிய வைத்து கேட்டேன். அவளும் அழுது கொண்டே காலையில் பால் கொண்டு வரும் பையன் இதேபோல் செய்துவிட்டான். நான் இருந்த மருத்துவமனையிலும் அங்கு உள்ளவர்கள் தினம் தினம் இதே போலவே என்னை இரவு நேரங்களில் செய்வார் என கூறி அழுதாள். எனக்கு அப்பொழுதுதான் அவள் பட்ட கஷ்டம் கொஞ்சமாவது புரிய ஆரம்பித்தது. ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணையே இதுபோல செய்யும் கொடூரர்களும் இங்கு உள்ளார்களே என நினைக்கும் பொழுது வேதனையாக இருந்தது. எனக்கும் என்னை நினைக்கும் பொழுது வெட்கமாக வந்தது. அவர்கள் உடல் சுகத்திற்காக செய்கின்றனர், நானும் சொத்துக்காக அவளை ஏமாற்றுகிறேனே என்று வேதனையாக இருந்தது. மறுநாள் காலை காத்திருந்தேன். பால் கொடுக்கும் பையன் வந்ததும் வீட்டிற்குள் அழைத்து அவனை ஒரு வழி செய்துவிட்டேன். அவனை அடிக்கும் பொழுது காயத்ரி கைத்தட்டி அவனை அடி அடி என்று சிரித்து கொண்டிருந்தாள். பின்பு காவல்துறையிடம் நடந்த விவரங்களை சொல்லி அவனை ஒப்படைத்தேன். இப்பொழுதுதான் அப்பாவின் மேல் சற்று மரியாதை வந்தது. இந்த உலகத்தில் எப்படியெல்லாம் ஆட்கள் இருப்பார்கள் என புரிந்துதான் அவளை பாதுகாப்புக்காக இப்படி உயிரை எழுதி வைத்திருக்கிறாரோ என தோன்றியது. அவர் எழுதிய கடைசி கடிதத்தில் அப்படி என்னதான் எழுதியிருக்கிறார் என்று பார்க்க வேண்டும் என்று ஆவலும் வந்தது. கடிதம் வீசி எறிந்த அலைமாரியிலிருந்து எடுத்து படிக்க ஆரம்பித்தேன். அதில், எனது அன்பு மகனுக்கு நான் எழுதியிருக்கும் உயிலை பார்த்து உனக்கு நிச்சயம் ஏமாற்றமாக இருக்கும் என எனக்கு தெரியும். நான் இருக்கும் வரை உன்னை பலமுறை என்னோடு வந்து வியாபாரத்தை பார்த்துக்கொள் என்று அழைத்தேன். ஆனால் நீயும் என் மேல் இருந்த கோபத்தினால் வரவே இல்லை. இவ்வளவு நாள் உனக்கு தெரியாத ஒரு உண்மையை சொல்கிறேன். நீ நினைப்பது போல காயத்ரி அம்மாவை நான் திருமணம் செய்து கொள்ளவில்லை. அவள் எனது தங்கை. சிறு வயதிலேயே அவள் காதலித்து திருமணம் செய்து கொண்டு சென்று விட்டாள். கணவனை இழந்து அனாதையாக நிற்கும் பொழுது அவளை கண்டுபிடித்து நான் தான் வீட்டிற்கு அழைத்து வந்தேன். இந்த விஷயத்தை உன்னிடம் சொல்லி இருந்தாலும் உனக்கு புரிந்து கொள்ளும் வயது அப்போது உனக்கு இல்லை.
எனக்கு ஒரு கடைசி ஆசை மட்டுமே. காயத்ரியை நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும். உன்னை விட அவளை பாதுகாப்பாக பார்த்து கொள்ள வேறு யாராலும் முடியாது. சொத்துக்காக யார் வேண்டுமானாலும் அவளை திருமணம் செய்து கொள்ளலாம். ஆனால் உண்மையான பாசத்தை காட்ட உன்னால் மட்டுமே முடியும். நான் நன்றாக இருக்கும் காலத்தில் மருத்துவரிடம் காண்பிக்கும் பொழுது அவளை வெளிநாட்டிற்கு அழைத்து சென்று சிகிச்சை அளித்தால் குணமாவாள் என்று கூறினார்கள். உன்னால் முடிந்தால் நமது சொத்துக்களில் சிறு பகுதியை விற்று அவளை குணப்படுத்த முயற்சி செய். நான் இருக்கும் வரை எனது மகளைப் போல நான் பாசத்துடன் பார்த்து கொண்டேன். அவள் ஏதேனும் தவறு செய்தால் தண்டித்து விடாதே. அவளுக்காக நான் உன்னிடம் மன்னிப்பு கேட்டும் கொள்கிறேன். அவளை தனியாக விட்டு கஷ்டப்படுத்தி விடாதே. இப்படிக்கும் அப்பா என்று எழுதியிருந்தது. இதை படித்ததும் எனது கண்களில் ஓரம் கண்ணீரும் வந்தது. அப்பாவின் மேல் முற்றிலுமாக கோபம் மறைந்து அவர் மேல் சிறிதாக பாசம் தோன்றியது. காயத்ரியின் அருகில் சென்று பார்க்க அவளும் அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்தாள். வெகு நேரமாக அவளை பார்த்து கொண்டிருந்தேன். இப்பொழுது ஏனோ தெரியவில்லை, காயத்ரி என் கண்களுக்கு மிகவும் அழகாக தோன்றினாள். காயத்ரியும் இப்பொழுதெல்லாம் நான் சொல்வதை அமைதியாக கேட்கவும் ஆரம்பித்தாள். இவளை எப்படியும் குணப்படுத்திவிட வேண்டும் என்ற ஆசையுடன் எனக்கு தோன்றியது. அதன் பின் நான் நடந்து கொண்டிருந்த நடத்தி கொண்டிருந்த தொழிலை எனது மேனேஜரிடம் ஒப்படைத்து விட்டேன். காயத்ரியை அழைத்து கொண்டு கனடாவும் சென்றேன். அங்கு ஆறு மாதம் சிகிச்சை அளிக்கப்பட்டது. அந்த ஆறு மாத காலத்தில் அவளுடன் இருந்து அவளை கவனித்தும் கொண்டேன். அங்கிருந்த காலங்களில் நானும் அவளை காதலிக்க ஆரம்பித்தேன். ஆறு மாதத்திலேயே அவள் முழுவதுமாக குணமடைந்து விட்டாள். பின்பு அவளை வீட்டிற்கு அழைத்து வந்தேன். இதுவரை எங்களுக்குள் என்ன கணவன் மனைவி உறவும் இருந்ததில்லை. வீட்டிற்கு வந்த பொழுதுதான் அது நடந்தது. அவள் மேல் நான் கொண்ட அன்பின் அடையாளமாக இரண்டு பிள்ளைகளும் பிறந்தன. இப்பொழுது காயத்ரி பிள்ளைகளையும் என்னையும் நன்றாக கவனித்துக் கொள்கிறாள். எங்களது வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக செல்கிறது.